தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்திய உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கேவலமான ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. இது நீதிக்கு புறம்பானது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஈழத்தமிழர் ஒருத்தர் தனக்கு இங்கே அகதியாக இருப்பதற்கு, நான் இந்தியாவில் வாழ்வதற்கு எனக்கு அனுமதி வரணும் வேணும்னு கேட்கிறாரு. அதற்கு நீதிபதி திபாங்கர் தத்தா என்ன சொல்றாருன்னா, இந்தியா ஒன்றும் சத்திரம் இல்ல, இங்க யாருனாலும் வந்து குடியேற முடியாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை ஏன் ஈழத்தமிழருக்கு மட்டும்தான் அந்த தீர்ப்பா? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கியூ பிராஞ்சினுடைய குற்றவாளியாக ஒரு ஈழத்தமிழர், முன்னாள் விடுதலை புலியாக இருக்கக்கூடியவர் கியூ பிரான்ச்சு கிட்ட சிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி சட்டவிரோத நடவடிக்கைகளுடைய தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் படி பத்து ஆண்டு சிறை தண்டனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏழு வருடமாக அது குறைக்கப்படுது. ஏழு வருடமாக குறைக்கப்பட்ட அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியே வர்றார். விடுதலை செய்யப்பட்டவர் நான் இந்தியாவிலே அகதியாக இருந்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வழக்கை தொடர்றாரு. மூன்று ஆண்டுகள் கழித்து இன்று உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு வருது. நீதிபதி திபாங்கர் தத்தா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா ஒன்றும் தர்மசாலா இல்லை, அதாவது இந்தியா வந்து சத்திரம் இல்லை, இங்க யாருனாலும் வந்து அகதியாக இருந்துக்கலாம்ங்கிறத ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். இந்த தீர்ப்புக்கு பின்னால லட்சக்கணக்கான கேள்விகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான கேள்வி, ஈழத்தமிழர்களுக்கு மட்டும்தான் அந்த அகதி சட்டம் என்கின்ற முறையிலே நீங்கள் அகதிகளுக்கான விதிமுறைகளின்படி இதை சொல்றீங்களா, இல்ல எல்லா அகதிகளுக்கும் சொல்றீங்களா அப்படிங்கிற முதற் கேள்விக்கு முதல்ல பதில் இருக்குமா இந்த நீதிபதி இடத்துல, இந்த உச்ச நீதிமன்றத்துல? யாரெல்லாம் அகதி அப்படிங்கிறத யார் சொல்லுவா? அப்ப திபெத் அகதிகள் அகதிகளா இல்லையா? வங்கதேசத்திலிருந்து வந்த அகதிகள் அகதிகளா இல்லையா? சமீபத்துல மியான்மர்ல இருந்து வந்தவர்கள் அகதிகளா அகதிகள் இல்லையா? அப்ப ஈழத்தமிழர்கள் வந்து இங்க அகதிகளாக வருவது மட்டும்தான் உங்களுக்கு தர்மசாலாவாக, அதாவது சத்திரமாக தெரிகிறதா? அப்ப திபெத் அகதிகள், வங்கதேச அகதிகள், மியான்மர்ல இருந்து வரக்கூடிய அகதிகள் எல்லாம் அப்ப அவர்களுக்கெல்லாம் இந்தியா அப்ப சத்திரம் அல்ல, தர்மசாலா இல்ல அப்படிங்கிறதுக்கு பதில் உண்டா?
நாங்கள் கேட்பது, மியான்மரிலிருந்து வருபவர்களுக்கும் திபெத்திலிருந்து வருபவர்களுக்கும் வங்கதேசத்திலிருந்து வருபவர்களுக்கும் இந்தியாவிற்கும் என்ன சம்பந்தம்? வங்கதேசத்திலிருந்து வருவதற்காக ஒரு சம்பந்தம் இருக்கிறது. மியான்மரிலிருந்தும் திபெத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு இங்கே அகதிகளாக வருவதற்கு என்ன அருகதை இருக்கிறது? தலாய் லாமா என்ன எங்க தாய்மாமன் மகனா? தலாய் லாமா எங்க எங்க ரத்த உறவா? இந்திய வம்சாவளியை சார்ந்தவர்களா? அப்ப திபெத்திய அகதிகள் இங்கே எந்த அளவிற்கு கொண்டாடப்படுகிறார்கள் என்பதை பார்த்தோம்னா அதை பத்தி பேசுறதற்கே ஒரு முழு காணொலியை தயார் செய்ய வேண்டியிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலே திபெத் அகதிகள் ஒரு லட்சம் பேர் இங்க வந்திருக்கிறாங்க, இப்ப வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்தவங்க எங்க தங்குறாங்க? தர்மசாலா, பைலக்குப்பே. இன்னைக்கு கேட்கிறாரே நீதிபதி தத்தா கேட்கிறாரே, இந்தியா ஒன்றும் தர்மசாலா இல்லைன்னு. திபெத்திலிருந்து வரக்கூடிய அகதிகள் தங்கக்கூடிய இடமாக அந்த இடத்திற்கு பெயரே தர்மசாலான்னு இருக்கே. இங்க இருக்கக்கூடிய மதத்திற்கும் திபெத்திய மதத்திற்கும் உறவு இருக்குதா? திபெத்தியர்கள் வைத்திருக்கக்கூடிய மதம் பான் மதம், அதற்கும் இந்தியாவிற்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், எங்கள் தமிழ் மொழியை பேசக்கூடியவர்கள், எங்கள் தொப்புள் கொடி உறவுகள், தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பு, இந்தியாவினுடைய தென்முனையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பில் இருந்து பதினாறு கடல் மைல்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நெருங்கிய ஒரு உறவை கொண்டிருக்கக்கூடிய எம்முடைய ஈழத் தமிழர்கள் இங்க வந்தா அவர்களை அகதியாக ஏற்க மாட்டோம் அப்படிங்கிறது. ஆனால் இதே இந்தியா சொல்கிறது இலங்கையை நட்பு நாடு, அண்டை நாடு என்று சொல்லுகிறது. யாரால் அகதியானான் என்று பார்ப்போமானால் அது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாகிவிடும். யாரால் அகதியானான் ஈழத்தமிழன்? யாரால் அகதியானான்? இந்தியாவால் அகதியானான். இந்தியா தான் விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்களை கொடுத்து, ராணுவ பயிற்சி கொடுத்து, சிங்கள இனவாத பேரினவாத அரசிற்கு எதிராக போராட தூண்டியது, போராட வைத்தது, உதவி செய்தது. ஆனால் அதே இந்தியாவே ஒரு காலத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை தலைகீழாக குப்புற போட்டு மாற்றிக்கொண்டதுடைய விளைவுதான் இங்கு அகதியா வந்தான். இங்கே அகதியாக வந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே அதே உரிமையும் அதே இதையுமா வந்து சிறப்புகளையுமா இன்று திபெத் அகதிகளுக்கு கிடைக்கிறதா? ஒத்து பார்ப்போமா? இந்தியா திபெத் அகதிகளை வரவேற்பதற்காகவே மூன்று வரவேற்பு மையங்களை வச்சிருக்கிறது. காத்மண்டு, நேபாள், டெல்லி மூன்று இடத்துல வரவேற்பு மையங்கள் வச்சிருக்கு. எதற்காக? அவர்கள் சிறந்து வாழ, கல்வியிலே, அவருடைய மத வழிபாட்டிலே அவர்கள் சிறந்து வாழ்வதற்காக, அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளுக்காக மூன்று சிறப்பு வரவேற்பு மையங்களை வைத்து வரவேற்கிற இந்தியா, ஈழத்தமிழன் வந்தால் இது தர்மசாலாவா, இந்தியா என சத்திரமா என்று கேட்கக்கூடிய கேள்விக்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? சம்பந்தப்பட்ட வழக்கு தொடர்ந்த அந்த ஈழத்தமிழர் தன்னுடைய குழந்தை, மனைவி எல்லாரும் இங்க இருக்கிறாங்க. நான் எங்க போவேன், நான் இங்கே அகதியாக இருந்து கொள்கிறேன்னு கேட்கிறாரு. அதற்கு நீதிபதி உங்களுக்கு இங்கே இருப்பதற்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்கிறாரு.
எமக்கும் அவனுக்குமான மொழி தொடர்பு இருக்கிறது, எமக்கும் அவனுக்குமான இன தொடர்பு இருக்கிறது, எனக்கும் அவனுக்குமான மத தொடர்பு இருக்கிறது. இதை விட என்ன உரிமை வேணும் அவனுக்கு? இதை விட என்ன உரிமை வேணும்? திபெத்திய அகதிகளுக்கு இல்லாத உரிமையா? அவர்களுக்கு என்ன உரிமை? திபெத்திய அகதிகள்கிட்ட இதே கேள்வியை கேட்பீங்களா? இந்த இந்தியாவில வந்து நீங்கள் அகதிகளாக வருவதற்கு என்ன உரிமை இருக்குன்னு மியான்மர்ல இருந்து வந்த அகதிகள்கிட்ட கேட்பீங்களா? அப்ப தகுதியின் அடிப்படையில் பார்த்தா உச்சபட்ச தகுதியை படைத்தவன் ஈழத்தமிழ. நீங்க சொல்ற அண்டை நாடு, நீங்க சொல்ற நட்பு நாட்டிலிருந்து வர்றவன், எனக்கும் அவனுக்குமான மொழி தொடர்பு, எனக்கும் அவனுக்குமான குடும்ப தொடர்பு, எனக்கும் அவனுக்குமான ரத்த தொடர்பு, எனக்கும் அவனுக்குமான மத தொடர்பு, இதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதநேயமாக பாருங்கள். அவனுடைய மனைவி குழந்தைகள் இந்தியாவில் இருக்கிறார்கள், அதற்காகவாவது நான் அவர்களோடு வாழ வேணாம், நீ வேற நாட்டுக்கு போனா அப்ப மனைவி குழந்தைகளை விட்டு பிரித்து வைப்பதுதான் இந்தியாவினுடைய மனிதநேயமா? இத்தனை கேள்விகளுக்கும் பதில் இருக்குமா அந்த நீதிபதி இடத்துல? ஒற்றை வரியிலே இந்தியா ஒன்னும் சத்திரம் அல்ல, இங்கே நீங்கள் அகதியாக இருப்பதற்கு உனக்கு என்ன உரிமை என்று கேட்பதற்கு இந்த நீதிபதிக்கு என்ன உரிமை இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி வச்சா முடியுமா? இங்கே வாழக்கூடிய இந்தியர்களை விட சிறந்து வாழ்கிறார்கள் மியான்மரில் இருந்த அந்த அகதிகளும் திபெத்திய அகதிகளும் இந்தியர்களை விட சிறப்பாக வாழ்கிறார்கள். எனது வரி பணத்துல திபெத்திய அகதிகள் வந்து நல்லா வாழலாம், மியான்மர் அகதிகள் நல்லா வாழலாம், வங்கதேச அகதிகள் நல்லா வாழலாம். ஆனால் என்னுடைய வரி பணத்துல என்னுடைய தொப்புள் கொடி உறவு, நான் பேசக்கூடிய என் மொழி பேசக்கூடிய ஒருவன், என்னுடைய மதம் சார்ந்தவன், என்னுடைய இனம் சார்ந்தவன் ஏன் வாழக்கூடாது? என் வரி பணத்துல ஏன் அவன் வாழக்கூடாது? இந்த கேள்வியை கேட்பதற்கு நீதிபதிக்கு என்ன உரிமை இருக்கிறதுன்னு எதிர்த்து கட்ட முடியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஈழத்தமிழர்களுடைய முகாம் நூத்தி எட்டு, ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு பேர் இங்க அகதிகளா இருக்கிறாங்க. ஆனா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கணக்கெடுப்பின்படி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு பேர் இங்க அகதிகளாக இருக்கிறாங்கன்னா, அப்ப இந்த இந்தியா, இந்த உச்ச நீதிமன்ற இந்த வழிகாட்டல், இந்த விதிமுறை இப்பொழுது புரிகிறதா? ஏன் வந்து ஐநா மன்றத்தினுடைய விதிகளுக்கு கீழே அகதிகள் சட்டத்துல ஏன் இந்தியா கையெழுத்திடலன்னு? அவர்களுக்கு வேண்டியவர்களை வச்சுக்குவான், அவருக்கு வேண்டியவர்களை புறந்தள்ளணும். மொத்தம் மொத்தமா அகதிகளுக்கு இந்தியா வரவேற்கிறதுன்னு ஒரு சட்டத்தை போட்டா ஈழத்தமிழரை உள்ள எடுக்கணுங்கிறதுக்காக இந்த சட்டத்திலே கையெழுத்திடாம இந்த விதிமுறைகளை அவ்வப்போது மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற அந்த சரத்தின்படி இந்த இந்தியா, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்த உச்ச நீதிமன்றம், இந்த நீதிபதிகள் இருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகமான ஒரு இன பாகுபாடு கொண்ட ஒரு இந்தியாவாக இருக்கிறது அப்படிங்கிறதா இங்க நம்ம பார்க்க வேண்டிய கேள்வி. இது எல்லாத்திற்கும் ஒட்டுமொத்தமாக நாம் நம்முடைய ஈழ சொந்தங்களை அரவணைத்துக் கொள்ள அவர்களுக்கு குடியுரிமை, திபெத்திய அகதிகளைப் போல, மியான்மர் அகதிகளைப் போல, வங்கதேச அகதிகளைப் போல சிறந்து வாழக்கூடிய ஒரு நிலை தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்றால் தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், அதுவும் தூய தமிழன் ஆளணும் என்பதை இன்றைக்காவது புரிஞ்சுக்கோங்க. தான் ஆடவில்லை என்றாலும் தன் தசை ஆடுன்னு வாங்க, அது மாதிரிதாங்க இன்னைக்கு இருக்கிறவனுக்கெல்லாம் வலிக்கல அப்படின்னா ஏன் வலிக்கலன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த கியூ பிரான்ச்சை கொண்டு வந்ததே கருணாநிதி. இது போல கியூ பிரான்ச் மியான்மர்ல இருந்து வந்த அகதிகளை கண்காணிப்பதற்கு இருக்குதா? திபெத்திலிருந்து வந்த அகதிகளை கண்காணிப்பதற்கு இருக்கிறதா? இந்த கியூ பிரான்ச் என்ற ஒன்றை உருவாக்கியதே கருணாநிதி. ஆனால் இனமான தலைவன்வா, தன்மான தலைவன்வா, முத்தமிழ் அறிஞர்வா, எவ்வளவு பெரிய தமிழர் விரோத போக்கை இந்தியாவை விடுங்க, தமிழ்நாட்டிலே நடக்குதுன்னா அப்ப திருத்தம் எங்க செய்யப்படணும்? ஆட்சி அதிகாரத்தில் அமர்பவன், ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இருப்பவனை தமிழனாக போய் உட்கார வைக்கணும். அதுதான் இது சொல்லிக் கொடுக்கிற பாடமாக அமையும். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. நன்றி, வணக்கம்.